திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் திருக்குடமூக்கு, பண் பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். அறவிரி கோடநீடல் அணி காவிரி ஆற்றயலே மரவிரி போது மௌவல் மணமல்லிகை கள்ளவிழும் குரவிரி சோலை சூழ்ந்த குழகன் குட மூக்கிடமா இரவிரி திங்கள் சூடி இரு தானவன் எம் இறையே வெண்கொடி மாடமோங்கும் விரல் வெங்குரு நன்னகரான் நண்பொடு நின்ற சீரான் தமிழ் ஞான சம்பந்த நல்ல தன் குடமூக்கமர்ந்தான் அடி சேர்த்தமிழ் பத்துமல்லார் விண்புடை மேலுலகம் விய பெய்துவர் வீடெளிதே விண்புடை மேலுலகம் விய பெய்துவர் வீடெளிதே. திருச்சிற்றம்பலம். இறைவி மங்களநாயகி அம்மையுடனுரை இறைவர் ஆதி கும்பேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.